அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த லட்சுமி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், லட்சுமியின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். புவியை காக்கும் லட்சுமியே, புனிதம் சேர்க்கும் லட்சுமியே, புவியை காக்கும் லட்சுமியே, புனிதம் சேர்க்கும் லட்சுமியே, குவிப்பாய் எமக்கு தனங்களையே, குளிர வைப்பாய் எங்கள் மனங்களையே, குவிப்பாய் எமக்கு தனங்களையே, குளிர வைப்பாய் எங்கள் மனங்களையே, குளிர வைப்பாய் எங்கள் மனங்களையே. புவியை காக்கும் லட்சுமியே, புனிதம் சேர்க்கும் லட்சுமியே. கவிகள் பாடி உன்னை புகழ்ந்து போற்றுவோம், கருணாகரி உன் தலத்தில் தீபங்கள் ஏற்றுவோம். கவிகள் பாடி உன்னை புகழ்ந்து போற்றுவோம், கருணாகரி உன் தலத்தில் தீபங்கள் ஏற்றுவோம். தவிர்ப்பாய் துயரை தாய் உனக்கு தொண்டாற்றுவோம், தவிர்ப்பாய் துயரை தாய் உனக்கு தொண்டாற்றுவோம். உன்னால் தடைகளை உடைத்தெம் தலையெழுத்தையா மாற்றுவோம், உன்னால் தடைகளை உடைத்தெம் தலையெழுத்தையா மாற்றுவோம், தடைகளை உடைத்தும் தலையெழுத்தையா மாற்றுவோம். புவியை காக்கும் லட்சுமியே, புனிதம் சேர்க்கும் லட்சுமியே. நவில்வோம் நாயகியே நின் வேதம், நாரணன் துணைவினி புரிவாய் வினோதம். நவில்வோம் நாயகியே நின் வேதம், நாரணன் துணைவினி புரிவாய் வினோதம். செவியில் கேட்கும் உன் சங்கின் நாதம், செவியில் கேட்கும் உன் சங்கின் நாதம், உன்னை சேவிக்கிறோம் நல்கு ஆசீர்வாதம், உன்னை சேவிக்கிறோம் நல்கு ஆசீர்வாதம். புவியை காக்கும் லட்சுமியே, புனிதம் சேர்க்கும் லட்சுமியே, குவிப்பாய் எனக்கு தனங்களையே, குளிர வைப்பாய் எங்கள் மனங்களையே, குவிப்பாய் எமக்கு தனங்களையே, குளிர வைப்பாய் எங்கள் மனங்களையே, குளிர வைப்பாய் எங்கள் மனங்களையே. புவியை காக்கும் லட்சுமியே, புனிதம் சேர்க்கும் லட்சுமியே. நன்றி, வணக்கம்.